நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். புனித அல் குர்ஆன் இஸ்லாமிய சமூகத்துக்கு மட்டும் அனுப்பப்பட்டது கிடையாது. ஒட்டுமொத்த உலக மக்களுக்குமே அனுப்பப்பட்ட ஒரு இறை வேதம்தான் இந்த அல் குர்ஆன். இன்றைய நவீன உலகத்தில் புனித அல் குர்ஆனை படித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்பவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டுதான் இருக்கிறது, அல்ஹம்துலில்லாஹ். அதே சமயத்தில் இஸ்லாமியர்களையும் இஸ்லாமிய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் துடைத்து எறிய வேண்டும், அதனை சின்னா பின்னாமாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் பல குழுக்கள் இந்த உலகத்திலே நடமாடிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். அவர்கள் ஒவ்வொரு முயற்சியும் இதனை அழிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறார்கள். புனித அல் குர்ஆனை கேவலப்படுத்துகின்ற நோக்கத்தில் ஒரு குழு குர்ஆனிக் சோங் என்கின்ற ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பித்து குர்ஆனில் வருகின்ற வசனங்களை எல்லாம் இசை அமைத்து அதனை பாடலாக உருவாக்கி அதில் அரைகுறை ஆடைகளோடு பெண்களை நடனமாட வைத்து இந்த பதிவுகளை அந்த யூடியூப் சேனலில் ஒவ்வொரு நாளும் வெளியிட்ட வண்ணம் இருக்கின்றார்கள். சுபஹானல்லாஹ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த இடத்தில் இவர்களுக்கு ஒரு முக்கியமான விடயத்தை கூற வேண்டும். நீங்கள் இஸ்லாம் மதத்தை இஸ்லாத்தை நீங்கள் இஸ்லாத்தை அழிக்க நினைத்தாலும் சரி, கேவலப்படுத்த நினைத்தாலும் சரி, நீங்க என்ன செய்தாலும் உங்களுக்கு எந்தவித பலனும் கிடைக்காது. ஏனென்றால் இதனால் நீங்க செய்யக்கூடிய இந்த விடயத்தினால் மாற்று மதத்தவர்கள்தான் சிந்திப்பார்கள். எப்படி அப்படி என்னதான் இந்த குர்ஆனில் இருக்கின்றது என்று சிந்திப்பார்கள். பிறகு அவர்கள் குர்ஆனை ஆராய்ச்சி செய்ய துவங்குவார்கள். அதற்கு பிறகு அவர்களுடைய உள்ளம் வெளிப்படையாகி உள்ளத்தில் அவர்கள் செய்தது பாவம் என்கின்றதை உணர்ந்து உடனே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள். உதாரணமாக பலஸ்தீன் மக்களை யூதர்கள் தாக்கும் பொழுது மாற்று மதத்தவர்கள் என்ன செய்தார்கள்? அப்படி என்ன இருக்கிறது, முஸ்லிம்கள் ஏன் இந்த அளவுக்கு ஈமானை பற்றி பிடித்திருக்கிறார்கள் என்று எண்ணி அப்படி என்ன இருக்கிறது என்று யோசித்து அவர்கள் குர்ஆனை ஆராய்ச்சி செய்ய ஆரம்பித்தார்கள். இன்று ஒரு வருடம் கலந்திருக்கிறது, பல லட்சக்கணக்கான மக்கள் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள். சுபஹானல்லாஹ். அதே போன்றுதான் நீங்கள் இஸ்லாத்தை அழிக்க நினைத்தாலும் சரி, கேவலப்படுத்த நினைத்தாலும் சரி, என்ன செய்தாலும் சரி, உங்களுக்கு அது மாறாகவே அமைந்திருக்கும். எனவே என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இஸ்லாமியர்களாகிய எங்களுக்கு ஒரு கடமைப்பாடு இருக்கிறது. தயவு செய்து இந்த யூடியூப் சேனலை ரிப்போர்ட் செய்து முற்று முழுதாக இந்த சேனலை ஓரங்கட்டுவதற்கான நடவடிக்கைகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.